அதாவது நம்மளுக்கு Pigmentation அப்படின்னு வரும்போது நம்ம லேசர் மாறும். அந்த டிஸ்பர்ஸ் ஆன பிக்மெண்ட்டை உங்கள் ஸ்கின்ல இருக்கிற செல்ஸே சாப்பிட்ரும். ஸ்கின் டல்லாக இருக்கு, அதை கொஞ்சம் நல்லா க்ளோ ஆக்கணும் அப்படின்னா Carbon Laser Toning வந்துட்டு is very nice procedure. கடைப்பிடிக்க வேண்டியது என்னன்னா கண்டிப்பாக sunscreen, moisturiser use, laser toning. So laser toning அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்மளுக்கு அதிலே வந்து டெர்மினாலஜிலே புரிஞ்சிருது, லேசர் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கின் டோன் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டெக்னிக். இப்போது லேசர் ஃபிசிக்ஸில் வந்துட்டு என்ன ஃபேசினேட்டிங்னா நம்ம எல்லா கண்டிஷன்ஸுக்குமே ஒரே லேசர் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதாவது நம்மளுக்கு Pigmentation அப்படின்னு வரும்போது நம்ம லேசர் மாறும். அதே மாதிரி ஹேர் ரிடக்ஷன் அப்படிங்கும்போது லேசர் மாறும். நம்ம வந்துட்டு ஸ்கார் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போதும் லேசர் மாறும். ஸோ நம்ம பிக்மெண்ட்டுக்கு ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற லேசர் தான் வந்துட்டு கியூ ஸ்விட்ச் என்டியாக் லேசர். ஸோ இந்த என்டியாக் லேசர் வச்சு தான் நம்ம யூஸ்வலாக லேசர் டோனிங் ப்ரொசீஜரும் பண்ணுவோம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு காமன் ப்ரொசீஜர், ஏன்னா அப்சல்யூட்லி நோ டவுன் டைம். ஆனால் அதோட ரிசல்ட்ஸ் வந்துட்டு உங்கள் முகத்திலே வந்துட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு அன்ஈவன் ஸ்கின் டோன் இருக்குது, இல்லாட்டி ஸ்கின் டேன் ஆயிருக்கு, கொஞ்சம் பேட்சியாக Pigmentation இருக்குது, இல்லை எனக்கு ஜஸ்ட் ஸ்கின்ல வந்துட்டு ஒரு ஷைன் வேணும்னு நீங்கள் நினச்சாலுமே laser toning is a simple but effective procedure. So இதில் பேசிக்லி என்னென்னா நம்ம ரொம்ப லோ எனர்ஜியில் வந்துட்டு லேசர் லைட் வந்துட்டு நம்ம ஃபேஸில் வந்து பாஸ் பண்ணும்போது அது எங்கெல்லாம் அந்த பிக்மெண்ட் கிளம்ப் ஆயிருக்கோ அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் பிரேக் டவுன் பண்ணும். ஸோ அந்த பிரேக் டவுன் ஆகும்போது அந்த பிக்மெண்ட் டிஸ்பர்ஸ் ஆயிரும். அந்த டிஸ்பர்ஸ் ஆன பிக்மெண்ட்டை உங்கள் ஸ்கின்ல இருக்கிற செல்ஸே சாப்பிட்ரும். ஸோ அப்படி தான் நம்மளுக்கு Pigmentation வந்துட்டு குறையும். இது வந்துட்டு உங்களுக்கு சிம்பிளாக புரியறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு லேசர் டோனிங்லேயே வந்துட்டு அடிஷ்னலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா Carbon Laser Toning சொல்லுவோம். ஸோ Carbon Laser Toning யார் யார் ஆப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தோல் வந்துட்டு கொஞ்சம் ஆயிலியாக இருக்குது, இல்லாட்டி ஆக்னி இருக்குது, ஸ்கின் டேன் ஆயிருக்கு, இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஸ்கின் டல்லாக இருக்குது, அதை கொஞ்சம் நல்லா க்ளோ ஆக்கணும் அப்படின்னா Carbon Laser Toning வந்துட்டு is very nice procedure. So இப்போ இதே வந்துட்டு நம்ம நார்மல் லேசர் டோனிங்க்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம ஒரு thin layer of liquid carbon வந்துட்டு அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு லேசர் டோனிங் பண்ணுவோம். ஸோ இது பண்ணும்போது இந்த கார்பன் பார்ட்டிகல்ஸ் வந்துட்டு உங்கள் ஸ்கின்ல இருக்கிற சீபம் அதோடலாம் இன்ட்ராக்ட் ஆகி அதெல்லாம் வெளியில் எடுத்துறதுனால தான் நம்மளுக்கு அந்த க்ளோ அண்ட் ஷைன் கிடைக்கும். இப்போ லேசர் டோனிங் பண்ணும்போது ஏதாச்சும் சைட் எஃபெக்ட்ஸ் கிடைக்குமா அப்படின்னா இல்லை. நம்ம கரெக்ட் பேராமீட்டர்ஸ், கரெக்டான செட்டிங்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் டைப்க்கு தகுந்த மாதிரி கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது ஜென்ரலாக உங்களுக்கு எந்த ஒரு பின்விளைவும் வராது. நீங்கள் ஆஸ் வித் எனி ப்ரொசீஜர் கடைப்பிடிக்க வேண்டியது என்னென்னா கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன், மாய்ஸ்சரைசர் யூஸ் அண்ட் உங்களோட போஸ்ட் ப்ரொசீஜர் க்ரீம். இது மட்டும் இல்லாமல் உங்கள் டாக்டர் வந்துட்டு வேறு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் ஸ்பெசிஃபிக்காக அட்வைஸ் பண்ணியிருந்தாங்களும் அதையும் நீங்கள் ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ரிசல்ட் கிடைக்கும்.